இப்படி ஒரு முறை sundal kuruma பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் சூடாகவுமே ஒரு வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் வெட்டி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயத்து கூட மூணு தக்காளி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்து நல்லா கிரேவி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மிக்ஸ் ஆகிறக்குள்ளேயுமே வந்து அரைசில் தேங்காய், காரத்திற்கேற்ப பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை கிரேவியில் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து சுண்டலை வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். அந்த சுண்டலை வந்து கிரேவியில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிரேவி பதத்துக்கு வரவுமே வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கவுமே ஊற வச்ச அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியும் தண்ணியும் ஈவனாக வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈவனாக வரவுமே குக்கரில் ஒரு விசில் விட்டு ஃபுல் ப்ரெஷரில் விட்டு தம்மில் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு தம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ம கம்முன்னு sundal kuruma பிரியாணி ரெடி. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.